ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல சனி வக்ர பெயர்ச்சியை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கிறோம், தெளிவாக பேசியிருக்கிறோம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள்ல எந்தெந்த ராசி லக்கணங்களுக்கு சற்று அதிகப்படியான நன்மைகள் இருக்கும், இது போன்ற அமைப்புகளை ஒரு சிறப்பான தொகுப்பாக இதை பார்க்கலாம். முதல்ல சனி பகவான் என்று சொல்கிற போது அவருடைய இயல்பான பண்புகள். சனி இயல்பாக நல்லபடியாக இருந்தால் நீண்ட ஆயுளை தருவார். எட்டாம் இடத்துல சனி அமர்கிற போது என்ன உங்களுக்கு இருக்கிறதோ இல்லை இருக்கிறதோ இல்லையோ நீண்ட ஆயுள் கிடைக்கும். அது தவிர அவரிடம் இருக்கக்கூடியது கடின உழைப்பாளி. சனி என்று சொல்கிற போது நேர்மையான உண்மையான கடினமான உழைப்பாளி, சளைக்காமல் நேர்மையாக தீவிரமாக உழைக்கக்கூடியவர். சனி வலுத்தவர்கள் நன்றாக நல்ல உழைப்பாளிகளாக இருப்பீர்கள். அவருக்கு அவருடைய இன்னொரு பக்கம் என்று சொல்லி பார்க்கிற போது தடை, தாமதம், சோர்வு, குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, மறதி, சோம்பல், பிடிவாதம் இது போன்ற எல்லா அமைப்புகளும் அவருடையதுதான். சனி இயல்பாக இருக்கிற போது சற்று தடை தாமதங்கள், குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, தடை, தாமதம், சோம்பல், பிடிவாதம், மறதி இது போன்ற அமைப்புகள் இருக்கும். அவர் இயல்புக்கு மாறாகிற தன்மைதான் வக்ரகதி என்பது. சனி வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிற போது தடை தாமதங்கள் இயல்பாக விலகும், மறதி விலகி ஞாபக சக்தி அதிகரிக்கும். தடை தாமதங்கள் கண்டிப்பாக விலகுவது மட்டுமில்லாமல் சோம்பல், பிடிவாதம், குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை இது போன்ற தேவையில்லாத பண்புகளிலிருந்து ஒரு மனிதன் மீண்டு வர முடியும். பொதுவாக சனி வக்ரம் அடைகிற போது இது எல்லா ராசிக்காரர்களுக்குமான எல்லா லக்கணக்காரர்களுக்குமான நற்பலன்களாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியில் ஆரம்பிக்கிற இந்த சனி வக்ர காலம் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தோராயமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். சனி வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருப்பார். இந்த கால பகுதியில எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அமைப்புகள்னு சொல்லி பார்க்கிற போது பொதுவாக மகர கும்பத்திற்கு சனி யோகாதிபதி, ரிஷபத்திற்கு துலாத்திற்கு சனி யோகாதிபதி, கன்னிக்கு யோகாதிபதி, அது போலவே மிதுனத்திற்கும் யோகாதிபதி. குரு அணி லக்கணங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ராசிகள் என்று சொல்லப்படக்கூடிய தனுசு மீனம், மேசம் விருச்சிகம், கடகசிம்மத்திற்கு அப்படி ஒன்று நற்பலங்களை செய்யக்கூடியவர் இல்லை. குறிப்பாக கடகசிம்மத்திற்கு கடுமையான பாவி, கெடுபலங்கள் தர தரக்கூடியவர், நல்லது செய்ய முடியாதவர்.
இது போன்ற சூழல்ல இந்த வக்ர காலத்துல அவருடைய நற்பலன்கள் யாருக்கு யாருக்கு எப்படி எப்படி இருக்கும் என்று சொல்லி பார்க்கிற போது, உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனி ஒன்று நான்கு ஏழு பத்து இது போன்ற கேந்திரங்களில் அமர்ந்திருக்கிறார்கள் அமர்ந்திருக்கிறாரா என்று சொல்லி பாருங்கள். உங்களுடைய ராசி ராசிக்கோ லக்கணத்திற்கோ கேந்திரத்துல நாலு ஏழு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாரா, இந்த சனி வக்ர பயிற்சி ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை கொண்டு வரும். திருகோணம் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதில் அமர்ந்திருக்கிறாரா, அப்படி ஒன்றும் பெரிய நற்பலன்களாக இருக்காது. அதே நேரத்துல மகர கும்பத்திற்கு, துலாத்திற்கு, ரிஷபத்திற்கு, கன்னிக்கு, மிதுனத்திற்கு ஓரளவுக்கு நற்பலன்கள் இருக்கும். கடக சிம்மத்திற்கோ தனுசு மீனத்திற்கோ மேச விருச்சிகத்திற்கோ ஒருவேளை கோணம் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்து ஒன்பதில் இந்த சனி பகவான் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருந்தால் அப்படி ஒன்றும் அதிகப்படியான நற்பலன்களை எதிர்பார்க்க முடியாது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய லக்னம் ராசிக்கு அவர் யோகாதிபதியா, அவயோகரா, ஆறு எட்டு கூடியவரா, கடுமையான பாவியா, அல்லது ஒன்று ஐந்து ஒன்பது கூடிய திரிகோணாதிபதியா, ராஜ யோகாதிபதியா, இது போன்ற அமைப்புகள் தான் இவருடைய வக்குர காலத்துல உங்களுக்கு நல்லது நடக்க போகிறதா தீயது நடக்க போகிறதா என்பதை தீர்மானிக்கும். எது எப்படி இருந்தாலும் சனி வக்கரம் அடைகிற போது சோம்பல், பிடிவாதம், மறதி, குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, தடை, தாமதம், மன அழுத்தம் இது போன்ற அமைப்புகளிலிருந்து இயல்பாக நீங்கள் விடுபட போவது என்பது உறுதி. அதே நேரத்துல சுக்கிர அணி லக்கணங்கள் லக்கணங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிர அணி ராசிகள் என்று சொல்லப்படக்கூடிய ரிஷபம், துலாம், மகரம், கும்பம், கன்னி, மிதுனத்திற்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலம் நிச்சயமாக ஓரளவு நற்பலன்களை தரும். உங்களுடைய உங்களுடைய ஜாதகத்துல சனி எங்கு அமர்ந்திருந்தாலும் ஓரளவு கணிச ஓரளவு கணிசமான நற்பலன்கள் இருக்கும். அதே நேரத்துல குரு அணி லக்கணங்கள், குரு அணி ராசிகள் என்று சொல்லப்படக்கூடிய தனுசு, மீனம், மேசம், விருச்சிகம், கடகம், சிம்மத்திற்கு ஓரளவு நற்பலன்கள் சற்று சுமாராகத்தான் இருக்கும். அவர் அங்கே அமர்ந்திருக்கிற உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல குருச்சுக்கிர தொடர்புகளோடு நல்ல வீடுகளில், சுபர்களுடைய வீடுகள்ல, சுபர்களுடைய பார்வையில, சுபர்களுடைய சேர்க்கையில் அமர்ந்திருந்தால் அப்படி ஒன்றும் தீய பலன்கள் நிச்சயமாக இருக்காது. அதே நேரத்தில் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல பதினோராம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறாரா, நிச்சயமாக நீங்கள் எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் சற்று கணிசமான நற்பலன்கள் நிச்சயமாக இருக்கும். பதினோராம் இடத்துல சனி அமரலாம், நல்ல இடம். மூன்று ஆறு பத்து பதினொன்று சனி அமர அமர அமர்வதற்கு அற்புதமான இடம் தான். அதுல பதினோராம் இடம் என்றது சற்று கூடுதல் நற்பலங்கள் இருப்பதற்கான வாய்ப்பை தருகிறது. மூன்றாம் இடத்திலும் சற்று கணிசமான நற்பலங்கள் இருக்கும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருந்தால் சற்று கூடுதலான நற்பலங்கள் உங்களுக்கு இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆறாம் இடத்துல உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல ஆறாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருந்தால் நிச்சயமாக இந்த வக்கர பயிற்சி நற்பலங்களே கொண்டு வரும். கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், அசிங்கம் இது போன்ற அமைப்புகளிலிருந்து அப்படியே உங்களை உங்களை விடுவிப்பதற்காக இந்த சனி முழுமையாக ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுவார், உதவி செய்வார்.
மூன்று ஆறு பத்து பதினொன்று என்று சொல்லப்படக்கூடிய உபஜயஸ்தானங்கள்ல உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனி அமர்ந்திருந்தால் நீங்கள் எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் இந்த சனி வக்கர காலம் உங்களுக்கு ஓரளவு நற்பலங்களை கொண்டு வரும். குறிப்பாக பதினோராம் இடத்தில் இருந்தால் நிச்சயமான நற்பலங்களை கொண்டு வரும். அப்ப இந்த சனி சனி வக்கர காலம் யார் யாருக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறது என்று சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணுகிற போது, சனி உங்களுக்கு யோகரா அவயோகரா, உங்களுக்கு ஆறு எட்டு கூடிய பா எட்டு ஆறாம் எட்டாம் அதிபதியா, அல்லது உங்களுக்கு உங்களுடைய லக்கணத்துக்கு உங்களுடைய ராசிக்கு அவர் யோகாதிபதியா, இப்போது உங்களுக்கு சனி தசை நடக்கிறதா, இப்போது உங்களுக்கு சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதா, உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் அவர் என்ன ஸ்கோர் பண்ணியிருக்கிறார், அவருடைய திக்பலம் என்ன, திருப்பலம் பார்வை பலம் என்ன, அவருடைய ஸ்கோர் என்ன, உங்களுக்கு யோகரா அவயோகரா, அவருடைய பலம் என்ன, இது போன்ற அமைப்புகள் எல்லாமே சேர்ந்துதான் இப்போது இந்த வக்கர காலத்துல சனி வக்கர காலத்துல உங்களுக்கு என்ன நடக்க போறது என்பதை தீர்மானிக்கும். ஓரளவுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் உங்களுக்கு கிடைத்திருக்கும். இந்த சனி வக்கர காலத்துல யார் யாருக்கு என்னென்ன அமைப்புகள் சொல்லி இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருப்பவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.